அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரிதன்யா. நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். அது உள்ள ஒரு விவசாயி இருந்தாராம். அந்த விவசாயிக்கு ஒரு பாப்பா இருந்தாங்க. அந்த பாப்பாவுக்கு அது ஒரு தங்க வளையல் வாங்கலான்னு இது பண்ணாராம். நாள் ஆசையே பட்டே இருந்தாராம். அப்போ அவர் அங்கே ஊருக்கு போகணுன்னா ஒரு காட்டு வழியாக தான் போகணுமா. போயிட்டு வளையல் வாங்கிட்டு வரும்போது அங்கே ஒரு குகை இருந்துதான். அந்த குகையில் ஒரு சிங்கம் இருந்துதான். அந்த சிங்கம் என்ன பண்ணா வரவங்க போகிறவங்களெல்லாம் அடிச்சு சாப்பிட்டுருமா. அப்போ அந்த விவசாயியும் அடிச்சு சாப்பிட்டுருச்சா. அப்போ அது என்ன ஆச்சா, அங்கே ஒரு வளையல் அவர் வாங்கிட்டு வர வளையலும் கீழே விழுந்து கிடந்துதான். அந்த சிங்கம் எடுத்து உடச்சி வச்சிருச்சான். அப்போ என்ன வச்சான், இந்த சிங்கம் எல்லாரையும் அடிச்சு சாப்பிட்டது அப்படின்னு யாருமே அங்கிட்டு வரலையாம். அந்த சின்ன சின்ன மிருகங்கள் தான் சாப்பிட்டு இருந்துதான். அதுக்கு வயிறு ரொம்பவே இல்லையாம். அப்பா இந்த வளையலை வச்சு நம்ம ஈஸியாக எல்லாரையும் அடிச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு யோசனை பண்ணி, சரி நான் இந்த வளையலை எடுத்து வணங்க போகிறவங்க பாதையில் எடுத்து வச்சிருமா. அப்பா அங்கே அந்த காட்டு வழியாக வந்தால் அப்படியே மெதுவாக குடி ஆசைப்பட்டு எடுப்பாங்களாம். அப்போ அந்த சிங்கம் பாஞ்சு சாப்பிடுமா. அதே மாதிரி அங்கிட்ட ஒரு வேடன் இருந்தாங்களாம். அப்பா அவர் வரும்போது என்னடா இங்கே ஒரு வளையல் இருக்குது, அதுவும் இல்லாமல் மனுஷங்களோட செத செத எலும்பு எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தாராம். அப்போ இங்கே ஏதோ ஒரு ஆபத்தான மிருகம் இருக்குன்னு பார்த்து அப்படியே அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தாராம். அப்போ சுற்றி பார்த்து மெதுவாக அந்த வளையலை எடுக்கிற மாதிரி போனாராம். அப்போ அந்த சிங்கம் பாஞ்சு வரதா பார்த்தாராம். அப்போ அது பார்க்கும்போது அந்த பாக்கெட்ல இருந்து துப்பாக்கி எடுத்து டுமில் டுமில்னு சுட்டுட்டாராம் சிங்கத்தை. அப்போ இப்படிதான் நான் இந்த சிங்கம் நம்மளை ஏமாற்றி சாப்பிட்டுருக்கு இந்த வளையலை வச்சு அப்படின்னு சொன்னோடனே அந்த ஊர் மக்கள்லாம் அவரை பாராட்டி இது பண்ணாங்களா. நீதி நீதி. நம்ம புத்திசாலித்தனமா இருந்தா நம்ம ஒரு ஆபத்துல இருந்து தப்பிச்சிடலாம். நன்றி.